நைன்டிஸ் கிட்ஸ்க்கு வில்லனாகவும் டூ கே கிட்ஸுக்கு காமெடியனாகவும் இருக்கும் ஒரு நடிகர் தான் நடிகர் anandraj அவர்கள். சமீபத்தில் இவர் ஏகே சாரை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ajithkumar வந்து ஒரு நல்ல மனிதர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னதாவது, ajithkumar ஒரு நல்ல நடிகர் என்பதை விட ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு மட்டும் சொல்லலாம். இப்போ மட்டும் இல்லை, ajithkumar எப்போதுமே ஒரு நல்ல பண்புள்ள ஒரு மனிதர் தான். ஒரு நாள் வந்து நடிகர் சங்கத்தில் பணப்பிரச்சனை அப்படின்னு சொன்னதும், இதை நிகழ்ச்சி நடத்தி தான் சரி செய்யணுமா அப்படின்னு வந்து சொல்லி, எவ்வளவுன்னு சொல்லுங்கள், ஒரே செக்கில் நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து சொன்னவர் தான் ajithkumar. Ajith cinema துறையில் இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்ததற்கு அந்த பண்பு தான் காரணம் அப்படின்ற மாதிரி anandraj அவர்கள் அஜித் சாரை பற்றி ரொம்பவே பெருமையாக ரொம்ப நெகிழ்வாக வந்து சொன்னார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.